அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆஞ்சநேயர் வடை, அவர் வடமாலை சாத்துவாங்கள்ல, அந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு இந்த வடை ரொம்ப ஈஸிங்க. நம்ம ஒரு உளுந்து எவ்வளோ உளுந்து உங்களுக்கு தேவைமோ அந்த உளுந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். ரொம்ப ஊற வைக்கக்கூடாது. 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுக்கணும். என்னம்மா இதை வந்து நம்ம ஃபுல்லாக நைஸாக அடிக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரன்னு தான் அரைக்கணும், தண்ணியே விடக்கூடாது. அப்படி நம்ம உளுந்து அரைக்கும் போது அதிலே மிளகு சீரகத்தை போட்டு நம்ம அரைச்சிடணும். அதுதாங்க ஆஞ்சநேயர் வடை. அதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். அடுத்து இன்னொரு மிளகு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆஞ்சநேயருக்கு மிளகு வடையும் போடுவாங்க. வந்து வீட்டில் கும்பிடும்போது மிளகு வடை வச்சு கும்பிடுவாங்க. அந்த மிளகு வடை எப்படின்னு பார்ப்போம். கோயிலில் போய் சாத்துற ஆஞ்சநேயர் வடையும் பார்ப்போம். ரெண்டு விதமான வடைகள் இன்றைக்கி பார்ப்போமா? முதல் நல்லா உளுந்தை 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் மிக்சியில் அரைச்சிக்குவோம். இப்போ எப்படி மிக்சியில் அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இதை நான் ஆஞ்சநேயர் வடைக்கு எடுத்திருக்கேன். அதுலேயே மிளகு சீரகம் போட்டிருக்கேன், இதில் போடலை. இப்போ வடைக்கு அரைச்சிக்குவோம், தட்டைக்கும் அரைச்சிக்குவோம். நல்லா மிளகு உங்களுக்கு காட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எவ்வளோ மிளகு போட்டாலும் அது நல்லா காட்டமாக இருக்கும் ஆஞ்சநேயர் வடை. அதனால் மிளகு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போது இதுலேயே மிளகு சீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த பதத்தில் இருந்தால் போதும். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ அடுத்து மிளகு தட்டைக்கு அரைச்சிக்குவோம். இங்கே பாருங்கள், ஆஞ்சநேயர் வடைக்கு மிளகு சீரகம் போட்டு வடமாலை சத்திரத்துக்கு அரைச்சி வச்சாச்சு உளுந்தோடவே. அதே மாதிரி இப்போது நம்ம இந்த தட்டைக்கு மிளகு தட்டைக்கு அதுக்கு என்ன அரைச்சி வச்சுருக்கோம், நம்ம இன்னும் அதில் சேர்க்கலை மிளகு சீரகத்தை. வந்து நுணுக்கி, இது வந்து நுணுக்கி வச்ச மிளகு சீரகத்தை அப்படி சேர்க்கணும். நுணுக்கி வச்சுருக்க மிளகு சீரகத்தை சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இதில் கொஞ்சம் பச்சரிசி சேர்ப்போம். கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்கு தட்டை ஒரு பச்சரிசி, அப்புறம் ஒரு ஸ்பூனு நெய், அவ்வளோதான். இப்போது இதோட உப்பு சேர்த்துக்குவோம், இதோட உப்பு சேர்த்துக்குவோம். முக்கால் உப்பு போடுங்க. ஏன்னா கடவுளுக்கு நெய்வேத்தியம் முடிக்கிறது முக்கால் உப்பு, அரை உப்பு தான் போட சொல்லுவாங்க. ஆனால் முக்கால் உப்பு போட்டால் போதும் நமக்கு. முழு உப்பும் போட வேணாம், பார்த்து போட்டுக்கோங்க. வடமாலை சாத்துறதுக்கு நமக்கு அரை உப்பு போட்டால் தான் அந்த உங்களுக்கு மிளகு காட்டம் நல்லா தெரியும். இது வந்து மிளகு தட்டைக்கு இதை தட்டி போடுறது பார்ப்போமா. இப்போ இப்படி மிளகு தட்டை போடுறது, அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வடை எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆஞ்சநேயர் வடை போடுவோம். நல்லா நல்லா ஒரு குழி போட்டுக்கோங்க நடுவில். அப்போ தான் மாலை கோக்குறதுக்கு அந்த ஓட்டை சரியாக இருக்கும்.
மிதமான தீயிலே வச்சு வேக வைங்க, ஏன்னா உள்ள மாவு வேகணும். ஆஞ்சநேயர் வடை வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க, நல்லா வாசமாக இருக்கும். பொங்காமல் பக்கத்தில் இருந்து நல்லெண்ணெயில் பண்ணுங்கள். திருப்பி போட்டாச்சு. கொஞ்சம் விட்டுருந்து அப்படியே தள்ளி விட்டுடுங்க, பிரிஞ்சிடும். அவ்வளோதான், சூப்பராக வந்துச்சு ஆஞ்சநேயர் வடை. நல்லா சிம்மில் வச்சுங்க, கொஞ்சம் செவந்து வரட்டும், பார்த்தா நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுருங்க. நல்லா இரும்பு சட்டி நல்லா காஞ்சிருக்கும், சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வாசம் இருக்குது. பெருங்காயத்தூள் வேணும்னா பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, தூள் போட்டுக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், பெருமாள் அந்த பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா சிகப்பாயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். எண்ணெயே குடிக்காதுங்க. மிளகு சீரகம் போட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிருக்கோம்ல, எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காது. ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். ஆஞ்சநேயருக்கே வச்சுருவோம். இப்போ ஆஞ்சநேயர் வடை முடிஞ்சுச்சு. இப்போ அதுக்கடுத்து மிளகு தட்டை வடை எப்படின்னு பார்ப்போமா? மிளகு தட்டை வடை எப்படி பார்க்கணுன்னு பார்ப்போம். இதில் நம்ம மிளகு சீரகம் ஆட் பண்ணியிருக்கோம், பச்சரிசி ஆட் பண்ணியிருக்கோம், நெய் போட்டிருக்கோம்ல. நல்லா கையில் தட்டு பழக்கம் வந்தால் கையில் எடுங்க, இல்லைன்னா ஒரு பேப்பரில் வச்சு கூட பண்ணுங்கள். எடுங்க, பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சு பண்ணாலும் தான். இதையும் கொஞ்சம் மெதுவாக தான் வேக வைக்கணும், ஏன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகணும். இதுக்கு நடுவில் ஓட்டை போட்டுடணும். மொறு மொறு மொறுன்னு இருக்கும், கடக் கடக் கடக்குன்னு. திருப்பதியில் கூட கொடுப்பாங்க மிளகு வடை, தட்டை சாப்பிட்றவங்களுக்கு தெரியும்.
வடையை திருப்பி போட்டிருக்கு. அதை விட இது நம்ம ஆஞ்சநேயர் வடையை விட இது இன்னும் நல்லா வேகணுங்க. ஏன்னா ரொம்ப கடுக்கடுக்கும். உளுந்து நம்ம அரைகுறை தானே அரைச்சிருக்கோம். ஆஞ்சநேயர் வடைக்கு நல்லா அரைச்சிருக்கோம். இது அரைகுறையாக தான் அரைச்சிருக்கோம். சில பேர் அம்மிக்கல்லில் கூட அரைக்கலாம். அம்மிக்கல்ல அரைச்சா நல்லாயிருக்கும் மிக்சியை விட. ஏன்னா ரொம்ப அரைகுறையாக மிக்சியில் அடிக்க முடியாது, அரைக்க முடியாது. அம்மிக்கல்லில் வச்சு நம்ம ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்துடலாங்க. இது அப்படியே சிம்முலேயே ரொம்ப நேரம் வேகணும். வெந்தால் தான் இது சரியாக இருக்கும். பாருங்க, சிம்மில் வச்சு வேக வேக தான் சிகப்பாக வருது பாருங்கள். இப்படி சிகப்பாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளே வெந்திருக்கும், நல்லா மொறுமொறு பச்சரிசி போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், ஆஞ்சநேயருக்கு இந்த மாதிரி மிளகு தட்டை வடையும் பண்ணுவாங்க. மிளகு ஃபுல்லாக அரைச்சி உளுந்தில் அரைச்சி அந்த மாதிரியும் மாலை போடுறதுக்கும் பண்ணுவாங்க. ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. போதுங்க, இந்த பதம் போதுமானது. நம்ம எடுத்துடலாம். பாருங்க, அப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக. இதுவும் எண்ணெய் குடிக்காது. நம்ம எண்ணெய் ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்கு பாருங்க. வலிக்கு துப்பு துப்பு துப்புன்னு கீழே விழுகிறார் ஐயா. இங்கே பாருங்க, அன்னபூரணிக்கு வச்சாச்சு. ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயர் மாலை போட்டாச்சு ஆஞ்சநேயர் வடையில். அதுக்கப்புறம் மிளகு தட்டை வடையும் போட்டாச்சு. ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு ரெண்டு வடையும் போட்டு நல்லா ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. நல்லதே பார்ப்போம், நல்லதே கேட்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். ஆஞ்சநேய மைந்தனை கும்பிடுவோம்.